سبحان الله.
வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வான பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் சங்கைமிக்க நம்முடைய இமாம் ஹசரத் பெருந்தகை அவர்கள் சுபுஹ் தொழுகையில் ஓதிய வசனங்களுக்கிடையே அல்லாஹ் கொடுத்த விலை மதிக்க முடியாத இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை கொண்டு நான் அடைய வேண்டிய மிகப்பெரிய வெற்றி, கிடைக்க வேண்டிய சந்தோஷங்கள், அல்லாஹுவோடு ஒரு அழகிய நெருக்கமும் தொடர்பும், மனதால் உள்ளத்தால் நிம்மதி பெறுவது, அத்தனையுமாக இணைத்து அல்லாஹ் நான் அடைவதற்கு எல்லா வகையான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறான். அந்த ஏற்பாடுகளை நோக்கி நான் பயணிக்கிற போது தடங்களும் தடைகளையும் அல்லாஹ்வே ஏற்படுத்தினான். என்னை இந்த இலக்கை அடைய விடாமல் இரண்டு காரியத்தை தடையாக போட்டான். ஒன்று, எனக்குள்ளேயே என் ஆன்மாவை தடையாக்கினான். இன்னொன்று, வெளியில் இருந்த ஷைத்தானை கொண்டு தடையாக நிறுத்தினான். நான் அடைய முடியாத வெற்றியை 1000 போராட்டங்களுக்கு பின்னால் அடைவதற்கு நான் கிட்டே வரும்போது என் இலக்கை திருப்பிவிடும் இடத்தில் ஷைத்தான் இருக்கிறான். நான் அடைய வரும்போது ஏதேனும் ஒரு வகையான எண்ணங்களை எனக்குள்ளேயே இருந்து என் நஃப்சு போராடி கொண்டிருக்கிறது. இந்த நஃப்ஸல் அம்மாரத்துன் பிஸ்ஸூ, எனக்குள் இருக்கிற ஆன்மா தீமையைத்தான் தூண்டும் என்று அல்லாஹ் அழுத்தமாகவும் பதிவு செய்தான் வான்மறையில். அன்பர்களே, இந்த இரண்டுக்கும் இடையேதான் நான் சரியாக வேண்டும், நான் உயர்வாக வேண்டும், என் ரப்பை அடைய வேண்டும், என் இலக்கை அடைய வேண்டும், எல்லாவற்றையும் நான் கடந்து சொர்க்கம் அடைய வேண்டும். ஒலா தகுர்ரன்னக்குமுல் ஹயாத்துத் துன்யா ஒலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர். இந்த உலக வாழ்க்கை உன்னை ஏமாற்றி விட வேண்டாம் என்கிறான்.
ஏமாற்றுவதற்கென்று ஒருவன் படைக்கப்பட்டிருக்கிறான். ஏமாற்றுக்காரனான ஷைத்தானும் உன்னை ஏமாற்றி விட வேண்டாம். இங்கே நான் எச்சரிக்கையோடு வாழ வேண்டும் என்கிறான் அல்லாஹ். தொழுகைதான், அதிலும் எச்சரிக்கை தேவை என்கிறான். தர்மம் தான், எச்சரிக்கை தேவை என்கிறான். திக்ரு தான், எச்சரிக்கை தேவை என்கிறான். எச்சரிக்கை இல்லாமல், கவனம் இல்லாமல், விழிப்புணர்வு இல்லாமல் நீ தொழுதால் அவன் கெடுத்து விடுவான். வாங்கு சொல்லும் போது வெளியே போவான் ஷைத்தான் என்றார்கள் நபிகள் நாயகம். வாங்கு முடித்தால் உள்ளே வருவான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காமத்து சப்தம் கேட்டால் பள்ளியை விட்டு வெளியே போய் விடுவான் என்றார்கள். காமத்து முடிந்தால் பள்ளிவாசலுக்குள்ளே வருவான் என்றார்கள். ஏன் என்று கேட்டபோது உங்கள் தொழுகை கெடுக்க வேண்டுமா இல்லையா என்கிறார்கள். அப்படியானால் அவன் காமத்துக்கு பின்னால் அவன் தங்கும் இடம் பள்ளிவாசல் என்று தீர்மானிக்கிறார்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடனேயே இருக்கிறான் அவன், என் அருகாமையில் இருக்கிறான், எனக்குள்ளேயே என் ஆன்மா இருக்கிறது. நான் எங்கே ரப்பை அடைந்து விடுவேனோ என்று ரொம்ப கவலைப்படுகிறது. அரபாவின் மைதானம் குறித்து பேசிய அண்ணலார், என் வாழ்க்கையில் ஒரு நாளும் ஷைத்தானை இப்படி பார்க்கவில்லை. நான் மினாவின் தென்னில் இருந்தேன். ரஅய்து ஷைத்தான் யஹஸ்ஸு துராப அலா ரஸிஹி. ஷைத்தானை பார்த்தேன், தன் தலை நிறைய மண்ணை வாரி தூவிவிட்டு அழுது கொண்டே ஓடினான் என்றார்கள். ஏன்? அல்லாஹ்வின் அடியார்களை கெடுக்க முடியாத இடத்திற்கு வந்துவிட்டேனே என்று. மினாவிலே கெடுக்க முடியுமா? அரபாத்திலே கெடுக்க முடியுமா? முஸ்தலிஃபாவிலே அல்லாஹ்வின் அடியார்களை கெடுக்க முடியுமா? அல்லாஹ் அல்லாஹ் என்று கதறும் இடம் இல்லையா? கண்ணீர் வடிக்கும் இடம் இல்லையா? தன் இன்ப துன்பங்களை எல்லாம் மறந்து கண்ணீர் வடிக்கும் மகத்தான இடம் மினா, அரஃபா, முஸ்தலிஃபா. யஹுஸ்ஸு துராப அலா ரஸிஹி. தோல்வி அடைந்தேன் என்பான் ஷைத்தான். எல்லா இடத்திலும் அவனை தோல்வி அடைய செய்ய வேண்டுமே. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆசைக்கு மட்டும் அடிபணிந்து விடாதீர்கள். மனசு விருப்பத்திற்கு மாத்திரம் கட்டுப்பட்டு விடாதீர்கள். அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. நான் வளர முடியாது, ஓத முடியாது, உயர முடியாது, என் ரப்பின் பேரன்பை பெற முடியாது. அவன் எனக்காக எல்லா நிஅமத்துகளையும் தந்தான், அனுபவிப்பேன், நன்றி செலுத்த முடியாமல் போய்விடுவேன். தடுத்து விடுவான் ஷைத்தான். ஒன்றை சொல்லி நிறைவுபடுத்துவேன். அல்லாமா ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லா மக்ரிபு ஜமாத்து கிடைக்க வேண்டும் என்று எங்கோ வெளியில் மார்க்கப்பணியில் இருந்தவர்கள் கிராமத்துக்குள்ளே மஸ்ஜிதை நோக்கி வருகிறார்கள். உள்ளே வந்து பாங்குக்கு சற்று நிமிடம் முன்பாக உட்கார்ந்து தொழுகைக்காக காத்திருக்கிறார்கள். இமாம் ஹசனுல் பஸரி யார்? பூமான் நபி வாழ்ந்த வீட்டில் வாழ்ந்தவர்கள், உத்தம நபி இருந்த இடத்தில் உத்தம நபியின் அருமை மனைவி உம்மு சலமாவின் மடியில் வளர்ந்தவர்கள்.
ஒரு பெரிய பாக்கியமான மாமனிதர் மக்ரிப் தொழுகை பள்ளிவாசல்ல ஜமாத்தை பிடிக்கணும்னு உள்ளே வந்த போது கொஞ்ச நேரம் காத்திருந்து கையேந்தி பிரார்த்தனை செய்கிறார்கள். அசருக்கும் மக்ரிபுக்கும் மத்தியில் உள்ள நேரம் ரொம்ப ரொம்ப அங்கீகாரமான நேரம். மக்ரிபுக்கு பாங்கு சொல்வதற்கு ஒரு 5 நிமிடம் முந்தி உள்ள நேரம் அல்லாஹ்வின் அன்பே கிடைக்கும் நேரம். மிஸ் பண்ணிடக்கூடாது வாழ்க்கையில. கையேந்தி கொண்டு இருக்கிறார்கள். அந்த நேரம் இமாமாக காமத்து சொல்லப்பட்ட பின்னால் வந்து நிற்கிறார்கள் ஹபீபுல் அஜமி ரஹிமஹுல்லா. ஹபீபுல் அஜமி அல்லாஹ்வின் நேசம் பெற்றவர்கள், நெருக்கம் பெற்றவர்கள், தூய இதயத்திற்கு சொந்தக்காரர். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் அப்படி வாழச் செய்வானா. எத்தனை பேர் அவன் அன்புக்கு ஆசைப்பட்டு விலகி போய் விடுகிறார்கள். அவன் நேசம் கிடைக்க கிட்ட வரும்போது நஃப்சும் ஷைத்தானும் கெடுத்து விடுகிறார்கள். ரொம்ப விழிப்புணர்வு என்கிறார்கள் உத்தம நபிகள். வாழ்க்கையில் இருக்க வேண்டும். வியாபாரத்தில் விழிப்புணர்வு தேவை என்று அறிவுரைகள் நடக்கிறது. கல்விக்கு விழிப்புணர்வு தேவை என்று அறிவுரை நடக்கிறது. நான் சொல்வேன், விழிப்புணர்வு வணக்கத்திற்கு தேவை, வாழ்க்கைக்கு தேவை, அல்லாஹ்வை நோக்கி பயணிக்கும் போது தேவை. இல்லை என்றால் ஆக்கிரமித்து விடுவான் உங்களை ஷைத்தான், வழிகெடுத்து விடும் உங்கள் நஃப்ஸ். உத்தம நபிகள் பாதையில் வளர்ந்து வந்த ஹசன் அல் பஸரி ஹபீபுல் அஜமியை பார்த்த உடனே அவங்க மனசு ஏத்துக்கிடல. அவங்களுக்கு பேரு அஜமி. அரபுகள் பொதுவா தனக்கு தான் அரபு, மற்றவங்க அஜம். அஜமுனா ஊமைன்னு அர்த்தம், தெளிவா உச்சரிக்க தெரியாதவங்கன்னு அர்த்தம். அவங்க சொன்னாங்க, இவர்களா, இவங்க லஹன் செய்வார்களே கராத்திலே, கராத்துல லஹன் இருக்குது, லஹனே ஜலி லஹனே கபீம்பாங்க. எழுத்து உச்சரிப்பில் குறை நடக்கும், பொருள் மாறும் அளவிற்கான குறைகளும் நடந்து விடலாம். இவர்கள் கிராத்திலே லஹன் செய்வார்களே, உச்சரிப்பில் குறை செய்வார்களே, தஜ்வீதின் முறைகள் இல்லாமல் இவர்களுடைய கிராத் இருக்குமே என்று மனசு சொல்ல வெளியில போயிட்டான். ஜமாத்துக்காக வந்தவர்கள் ஜமாத்து தொழாம வெளியில போறாங்க. ஏன்னா இவங்களுக்கு பின்னால நம்ம தொழுதா கிராத்து சரி இருக்காது, தொழுக மிஸ்டேக் ஆயிடும். நியாயமான அழகான அவர்களை பொறுத்து அது சரியானது. அவர் ஒரு பெரிய ஆலிம், அல்லாமா, அல்லாவின் நெருக்கத்திலும் இருக்கிறார்கள். ஹசன் அல் பஸ்ரி வெளியில போயிட்டாங்க, தொழல்ல, தனியா போய் தொழுதாங்க. அன்றைக்கு ராத்திரி தஹஜ்ஜத்தில் அசரீதி கேட்டது, லவ் சல்லைத கல்ஃப ஹபீபில் அஜமி லகுஃபிரத் தம்புக். ஹசனுல் பஸ்ரி, இன்றைக்கு மாத்திரம் நீங்கள் ஹபீபுல் அஜமிக்கு பின்னால் நின்று தொழுதிருப்பீர்களேயானால் உங்கள் மொத்த வாழ்க்கையில் நடந்த பாவங்களும் மன்னிக்கப்பட்டிருக்கும்.
நீங்கள் உயர வேண்டிய நாள் இன்றைய நாள், உங்களை கண்ணியப்படுத்த வேண்டிய நாள் இன்றைய நாள், உங்களின் தர்ஜாவை உயர்த்துவதற்கு நான் திட்டமிட்டு வைத்த நாள். ஹபீபுல் அஜமிக்கு பின்னால் நீங்கள் தொழுதிருந்தால் மன்னிக்கப்பட்டிருப்பீர்கள். எழுந்தார்கள், அழுதார்கள், துடித்தார்கள். நஃப்ஸே, யா நஃப்ஸல் கபீசா, கெட்டுப்போன நஃப்ஸே, எத்தனை நாள் என் ரப்பின் தயாளமான எண்ணத்திற்கு காத்திருந்தேன். அவன் மன்னிப்பு கிடைக்க வேண்டும், பேரருள் கிடைக்க வேண்டும் ஏங்கிக் கொண்டிருந்தேனே. கிடைக்க வேண்டிய இந்த நல்ல தருணத்தில் அவர் கிராத்து தப்பு செய்வார் என்று ஒரு நல்ல சிந்தனையை ஊட்டுவதை போல் என்னை கெடுத்து விட்டாயே என்று அழுதார்கள். என்னை கெடுத்து விட்டாயே. நியாயமான சிந்தனையா தெரியும். நான் சொல்ல வருவது, நஃப்சும் ஷைத்தானும் நம்மை வழிகெடுக்க வருவது அவங்க வழியில் அல்ல, நம்ம வழியில். எது நம்ம ரைட்டு நினைப்போமோ அந்த வழியில். وخالف النفس والشيطان فأسيهما وإنهما محضا கண்ணுசாப தகிமி. அல்லாமா பூசிரி ஆஷிக்குர் ரசூல் சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பேரின்ப காதலில் நனைந்து வாழ்ந்த இமாம் பூசிரி சொல்வார், நஃப்சும் ஷைத்தானும் நல்லதையே சொன்னாலும் மாறு செய்வாயா, நல்லதையே சொல்லும், அழகான அட்வைஸ் ஏற்றுக்கொள்ளாதே. தெரிஞ்சாதானே, தெரிவதற்கு நான் தயாராக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அழகான இந்த வாழ்க்கை அமைதியாக்க வேண்டும், அவன் அன்புக்கு சொந்தமாக்க வேண்டும். காலம்பூரா பிரச்சனையோடு வாழ்வதா, கஷ்டத்தோடு வாழ்வதா, மன குழப்பத்தோடு வாழ்வதா? அது வாழ்க்கை அல்ல. எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக, மிகப்பெரிய மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக, உத்வேகத்தோடு என் வாழ்க்கை, என் வணக்கம், என் வழிபாடு, என் சிந்தனை இருக்க வேண்டும். அப்படி இருப்பதற்கு ஷைத்தானும் நஃப்சும் இடம்பெறாமல் தடுக்கப்பட வேண்டும். இன்றைய ஹதரத்தவர்களின் சுபுஹ் தொழுகையில் இக்ரா வகால ஷைத்தான் லம்மா குதியல் அம்ர். அல்லாஹ்வின் தர்பாரில் மூமின்கள் மற்றவர்களுக்கிடையே சட்டங்களும் தீர்ப்புகளும் வழங்கப்பட்டு முடிக்கப்படும். யார் யார் சொர்க்கம், யார் யார் நரகம், யார் தற்காலிக சொர்க்கம், தற்காலிக நரகம், எல்லா தீர்ப்பும் வழங்கப்படும். வழங்கப்பட்ட பின்னால் ஷைத்தான் மக்களை பார்த்து சொல்வான், இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த வாக்கு பூரா உண்மைதான். வாத்துக்கும் ஃபாக்லப்துக்கும் நான் சில வாக்கு கொடுத்தேன், என் வாக்கை நம்பி நான் உங்களை ஏமாத்திட்டேன், ஏமாந்து போனீங்களே சொல்வான். வலா தலூமூனி வலூமு அன்ஃபுசக்கும், என்னை சபிக்காதீர்கள், உங்களையே சபித்துக் கொள்ளுங்கள். சைத்தானுக்கு பின்னால போனதுன்னா சொல்லாத, அல்லாஹ் கொடுத்த வாக்க, சத்தியமான வாக்க நீ நம்பல, நான் வாக்கு கொடுத்தேன், என் பின்னாலதான் எல்லாரும் ஓடி வந்தாய், என்னையா பழிக்கிறாய், பழிப்புக்கு நீயே காரணம், நான் அல்ல என்று ஷைத்தான் அல்லாஹ்வை பயந்து அப்போது பேசுவான். நான் கொடுத்த வாக்கெல்லாம் உண்மை இல்லை. சுபுக்கு போன, இப்போ உதவு செய்த பணி கொஞ்சம் உடல் பிரச்சனை.
பிரச்சனையாயிடும், பனி நேரத்துல கொஞ்சம் ஓய்வெடுக்க வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பிந்தி தொழுது கொள்ளலாம் என்றெல்லாம் அவன் சொன்ன போது அதுக்கு கட்டுப்பட்டு சில பேர் ஜமாத்துக்கு வரல. நாளைக்கு சொல்லுவான், நான் சொன்னது பொய், நீ ஏன் நம்பினாய்? நமக்கு அவன் கை கொடுக்க மாட்டேன் என்கிறான் மறுமையில். அப்படிப்பட்ட வசனம் சிந்தித்தால் நாம் சரியாக முடியும். அல்லாஹ் உதவி செய்வானாக, உயர்த்துவானாக, அவன் பேரன்பை பெற வைப்பானாக, பெரும் நெருக்கத்தில் கொண்டு நிறுத்துவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. ஹயாத் இருக்கிற வரையிலும் ஆரோக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக. படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பானாக, முடங்கி விடாமல் பாதுகாப்பானாக, யாருக்கும் சுமையாகி விடாமல் பாதுகாப்பானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. நமது பிள்ளைகளின் இல்மிலும் ஈமானிலும் அமலிலும் ரிசுக்கிலும் நிரம்ப பரக்கத் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கு உரிய காலங்களில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக. குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கி மங்களமாக்கி மாணவியின் சுன்னத்தில் நிலைத்திருக்கச் செய்வானாக. சுவனத்திலும் தொடரச் செய்வானாக. குழந்தை பாக்கியங்களை தருவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக உலமாக்கள் கல்வியிலே தங்களை அர்ப்பணிக்கிற எங்கள் மாணவ கண்மணிகளின் உயிரோட்டமான துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.